அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான மிக முக்கியமான பதிவுகளை வீடியோவாக தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அனைவருக்கும் இந்த தகவல் போய் சேரணும்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோவானது JDO சம்பந்தமான ஒரு வீடியோ. JDO பார்த்திங்கன்னா மொத்தம் 1230 போஸ்ட்டுக்கு வேலைவாய்ப்புக்கான எல்லா டீட்டெயிலும் முடிஞ்சு, அதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ப்ரீவியஸாக. ஸோ அந்த வீடியோவுடைய அடுத்த பார்ட்டாக அந்த வீடியோ நம்ம வச்சுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜேடிஓவில் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க APPOINTMENT ORDER வாங்கி ஜாயின் பண்ணிட்டாங்க. அடுத்து ஓவர்சீர் ஜேடிஓவாக ரூரல் டெவலப்மெண்ட்டில் உள்ளவங்களும் ஜாயின் பண்ணிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மற்றது பற்றி எந்த அப்டேட்டும் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். நேற்று நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய சார் வந்து அவர் நமக்கு வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் பிடபிள்யூடியில் ஜேடிஓவாக அவர் தேர்வாயிருக்கார். அவர் இன்றைக்கி ஜாயின் பண்ணுறதா அவர் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அது ரொம்ப நமக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நமக்கு அவர் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி APPOINTMENT ORDER எனக்கு பிடபிள்யூடியில் கிடச்சிருச்சு சார் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணாங்க. அது ரொம்ப thanks sir. So அதை வச்சு பார்க்கும்போது JDO PWD டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜேடிஓவும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ மேற்கொண்டு உள்ள போஸ்ட்டான ஃபோர்மேன் கிரேடு 2வும் வாட்டர் போர்டில் உள்ள ஜேஇயும் வாட்டர் போர்டில் உள்ள ஜேடிஓவும் ஆவினில் உள்ள எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டும் ஜாயின் பண்ணாங்களா பண்ணலையான்னு நமக்கு வந்து தெரியலை. ஸோ அது குறித்து ஏதாவது ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அப்போ அவர் நம்மக்கிட்ட இந்த பிடபிள்யூடியில் ஜேடிஓவாக ஜாயின் பண்ண சார் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசும்போது நமக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஜேடிஓவில் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. அது வந்து அப்படி பண்ண வேணாம், அது அவங்க வந்து ஃபீல் பண்ண வேணாம். அவங்க வந்து அடுத்து அடுத்து அவங்களுக்கு அது ஒர்க்கு அவங்க இன்னும் டீப்பாக போக போக அவங்களுக்கு அது பழகிரும், நல்ல நாலேஜ் கிடைக்கும். அதனால் எக்காரணம் கொண்டும் வேலையை விட்டுற வேணாம், இன்னொரு வேலை கிடச்ச பிறகு அந்த வேலையை விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ இது சம்மந்தமாக நான் வீடியோ போட்டிருந்தையும் அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அதில் உள்ள கருத்துக்களையும் அவர் வந்து ஆமோதிச்சிருந்தார். ஸோ ஜேடிஓங்கும் போது rural development department, PWD department, அப்புறம் நம்மளுடைய highways department. So highways okay, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டும் ஜாயின் பண்ணிட்டாங்க, இப்போ பிடபிள்யூ ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்திய டிபார்ட்மெண்ட்டில் என்ன நிலவரம் அப்படின்னு அவங்க நமக்கு இன்ஃபார்ம் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆவின் கூட ஜாயின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நமக்கு அஃபீஷியலாக சொல்லலை. ஸோ வந்து இப்போதைக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ண கடந்த வீடியோவில் நம்ம போட்டது இப்போ அதுலேருந்து ஒரு டிபார்ட்மெண்ட் JDO வந்து APPOINTMENT ORDER வாங்கிட்டாங்க பிடபிள்யூடியில் அப்படிங்கிற அது வரைக்கும் நம்ம கன்ஃபார்மு. ஸோ ஜாயின் பண்ணவங்களுக்கு பிடபிள்யூடியில் ஜேடிஓவாக ஜாயின் பண்ணவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வாட்டர் போர்டோ, ஜேடி வாட்டர் போர்டோ, ஜேடிஓவோ, ஜேயுஓ தேர்வு செய்யப்பட்டு வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்மளுடைய அவங்க வந்து உங்களுடைய இது எப்போ கூப்பிட்ருக்காங்க, எப்போ கூப்பிட்றாங்க, எப்போ ஜாயின் பண்ண போகிறீங்க, ஜாயின் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற தகவலையும் கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you.